வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு அறுபத்தி ஒரு நாள் மீன்பிடி தடைக்காலம் வச்சாச்சுங்க. மீன்பிடி தடைக்காலம் அப்படின்னா யாருமே கடலுக்கு போகக்கூடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. விசைப்படகு மீனவர்கள் மட்டும் கடலுக்கு போகக்கூடாது. மாருதி போட்டு, ஃபைபர் போட்டு எல்லாமே கடலுக்கு போய் மீனை பிடிச்சிட்டு வரலாம். இப்படி இருக்கும்போது நம்ம விசைப்படகுலாம் கடலுக்கு போகும்போது நாகப்பட்டினம் ஹார்பரில் எல்லா மீனுமே ஒரே இடத்துல கிடைக்கிற இடம் வந்து நாகப்பட்டினம் ஹார்பர். இப்போ இந்த நேரத்தில் எங்கே போனால் மீன் அதிகமாக வாங்கலாம் அப்படின்னா ரொம்பவே ஃபேமஸான வேளாங்கண்ணிங்க. நாகப்பட்டினத்துலேயுமே வரும் மீன். நாகப்பட்டினத்தை விட இந்த தடை காலத்தில் வந்து மீன் வந்து செருதூர் மீனவ கிராமத்தில் வந்து மீன் வந்து நிறைய வரும். அந்த மார்க்கெட்டை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மீனோட விலைகள், மீன் எப்படிலாம் ஏலம் போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படி வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ஆதரவை நம்மளுக்கு கொடுங்க. இன்றைக்கி வாங்க செருதூர் ஹார்பருக்கு போவோம்.
இந்த மீன் தளம் வேளாங்கண்ணிலேருந்து பக்கத்துலேயே இருக்குங்க. வேளாங்கண்ணிலேருந்து ஒரு பாலம் வந்து வரும். அந்த பாலத்தில் வந்து ஒரு ஐநூறு மீட்டர் நடந்து வந்தீங்க அப்படின்னா இந்த மீன் தளம் இருக்குங்க. இப்போ நம்ம செருதூர் மீன் தளக்கு தளத்துக்கு வந்தப்போ ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இதுவரையும் நான் பார்த்ததே இல்லாத ஒரு நண்டு வகையை பார்த்தேங்க. இந்த நண்டு உங்களுக்கு தெரிஞ்சிச்சு என்ன அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஏலத்தை பார்க்கலாம்.
ஆயிரத்தி முந்நூறுரூவா, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது, ரெண்டாயிரம் வெங்கராஜ் கிடக்கு. வேற என்ன? நேற்று ஓட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வெங்கராஜ். ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி நானூறுரூவா, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, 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 ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது பங்கு வைக்கலாம். ஐம்பது பங்கு நூறு நூறு ஆண்டும். ஆமா, ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது, ஆயிரத்தி ஐநூறுரூவா, ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது, அறநூறுரூவா, ஐம்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது, எழுநூறுவா, ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எழுநூறுவா, ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது, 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 எட்நூறுவா, ஆயிரத்தி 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 எட்நூறு, நூறு நூறா இருபது. இந்த மாதிரி கணக்கு மீன், இந்த மாதிரி கணக்கு மீன்.
கொஞ்சம் வந்து ஆயா.
ஆயிரம் ரூபா, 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 ஆயிரம்.
வேற சொல்லு, அண்ணன் வர சொல்லு. உங்க ஊர்ல தானே அண்ணன் வர சொல்லு. ஏன் வெளியூர்ல தானே போய் சொன்னேன்?
எங்க போய் வாங்க?
ஆம்பா, எந்த செல்லில் எடுத்து போட போற?
ஆனா உசு- பத்து பேருக்கு தானே?
சின்ன சாதாரண அதை கேட்க மாட்டேங்கிய.
சின்னது எப்படி பத்து பத்து பேருக்கு?
மாமியார் தான்
அந்த
நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு. ஆமா.
என்னடா?
ஆறே ரூபா கேட்டாம்மா. நீ பத்து டிப்பு கிலோ வைக்கலாம்.
நான் தள்ளாடி நிக்கிறேன், நான் உழுவ வைக்கிறேன்.
என்னம்மா? தானே போட்டு விடுறேன். பாத்து மட்டும் தானே.
ஓ, நாலரை கிலோ இருக்குடி.
போட்டு விட்டா?
இதை எடுத்துக்கிறியா? ரெண்டு கிலோ.
போட்டு விடவா?
அது எவ்வளவு அமௌண்ட் எவ்வளவு?
அதான் நாலரை கிலோக்கு போடு மொபைல் அடி.
ஆறு ஆறு பன்னெண்டு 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 இருபத்தி நாலு.
ஒரிஜினல் அஞ்சு தானே, புது மீன். அறுநூத்தி நாற்பது ரூபா, அறுநூத்தி ஐம்பது ரூபா. பத்து ரூபா தான் நான். சேர்த்து கொடுக்கணும். நான் பத்து ரூபாய்க்கு கொடுக்குறேன்.
நீ வேறப்பா, அப்புறம் நான் வாங்க முடியாது. நம்பர் தெரிய மாட்டேங்குதுப்பா, நீ பாருப்பா. தலைவாணி இருக்கு.
பத்து ரூபா. ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து, ஆயிரத்தி பத்து ரூபா. பதினஞ்சு, இருபத்தி அஞ்சு ரூபா. ஆயிரத்தி இருபத்தஞ்சு, ஆயிரத்தி இருபத்தஞ்சு, ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஆயிரத்தி இருபத்தி அஞ்சு, நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி நாற்பத்தஞ்சு, ஆயிரத்தி நாற்பத்தி அஞ்சு, ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஆயிரத்தி ஐம்பது, ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு, ஆயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி ஐம்பத்தஞ்சு, அறுபது, ஆயிரத்தி அறுபது, ஆயிரத்தி அறுபது, அறுபத்தஞ்சு ரூபா, அறுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி அறுபத்தஞ்சு, எழுபது, ஆயிரத்தி எழுபது, ஆயிரத்தி எழுபது, எழுபத்தஞ்சு ரூபா, ஆயிரத்தி எழுபத்தஞ்சு, ஆயிரத்தி எழுபத்தஞ்சு, எண்பது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி எண்பது, ஆயிரத்தி எண்பது, எண்பத்தி அஞ்சு ரூபா, ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி எண்பத்தஞ்சு, எண்பத்தி அஞ்சு ரூபா, ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி எண்பத்தி அஞ்சு, ஆயிரத்தி எண்பத்தி தொள்ளாயிரம் ரூபா, தொண்ணூறுரூவா, ஆயிரத்தி தொண்ணூறுரூவா, நூற்றி பதினஞ்சு, நூற்றி பதினஞ்சு, இருபது, இருபது, நூற்றி இருபது, நூற்றி இருபத்தஞ்சி, நூற்றி இருபத்தஞ்சி, ஆயிரத்தி நூற்றி இருபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சி, நூற்றி இருபத்தஞ்சி, ஆயிரத்தி நூற்றி முப்பது, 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 ஆயிரத்தி நூற்றி முப்பது, முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு, ஆயிரத்தி நூற்றி நாற்பது, நாற்பது, ஆயிரத்தி நாப் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு, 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 ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி அஞ்சு, இல்லை நூற்றி நாற்பத்தஞ்சு, மனு ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு.
இந்த பத்து முறை கூப்பிடுறான் வாங்கிட்டு.
ஏ அதுக்கு இல்ல, நம்ம இது எவ்வளவு வந்துச்சு?
எடுக்கிற எப்ப நான் காத்திருக்கிறேன்.
ஐநூத்தி சின்ன வச்சு விட்டீங்கன்னா மூணு கிலோ விட்டுருங்க.
அரை கிலோ தான், அரை கிலோ தான். ஆ
மூணு கிலோ விட்டுருங்க. மூணு கிலோ கிடைக்கும்.
இல்லை
பத்து, முன்னூத்தி பத்து ரூபா.
போட்டுது
இல்லை, கடைசி கடைசி
கமலா முன்னூத்தி பத்து, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, முன்னூத்தி ஐம்பது, அறுபது, முன்னூத்தி
முன்னூத்தி ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா,
எழுபது
அறுபது, எழுபது, முன்னூத்தி எழுபது, எழுபது, எழுபத்தி அஞ்சு,
அறுபத்தஞ்சு ரூபா, எழுபத்தஞ்சு,
போ சொல்லிட்டேன்.
நானூறு ரூபா, நானூறு ரூபா, நானூறு, நானூறு ரூபா, நானூறு, நானூறு, நானூத்தி பத்து, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி பத்து, சாமியப்பா, பதினஞ்சு, இருபது, நானூத்தி இருபது.
நீங்களே பா நீங்க பார்க்க மாட்டீங்களா? நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி இருபது ரூபா, நானூற்றி இருபது, நானூற்றி இருபத்தஞ்சு ரூபா, இருபத்தஞ்சு, நானூற்றி இருபத்தஞ்சு, நானூற்றி முப்பது, நானூற்றி முப்பது, முப்பத்தஞ்சு ரூபா, நாற்பது ரூபா,
ஜாயின் பண்ணிக்க.
எத்தனை கிலோ இருக்கு? எத்தனை கிலோ இல்ல?
நாற்பத்தஞ்சு ரூபா, ரூபா, அறுபத்தஞ்சு ரூபா, எழுபது ரூபா, எழுபத்தஞ்சு ரூபா, எண்பது ரூபா, எண்பது, நானூற்றி எண்பது ரூபா, நானூற்றி எண்பத்தஞ்சு, ஐநூறுரூவா, ஐநூறு, ஐநூறுரூவா, ஐநூற்றி அஞ்சு ரூபா.
எத்தனை கிலோ இருந்துச்சு?
உங்களுக்கு ஆயிரம் கிராம்
அண்ணா அஞ்சு தொள்ளாயிரம் இருக்கு, அஞ்சு கிலோண்ணா.
ஐநூற்றி அஞ்சு, ஐநூற்றி அஞ்சு, பத்து, பதினஞ்சு ரூபா, இருபது, இருபது, ஐநூற்றி இருபது, ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி இருபது, இருபத்தஞ்சு ரூபா, ஐநூற்றி இருபது, முப்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது, ஐநூற்றி ஐம்பது,
ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா எடுத்துடா.
சண்டை அடிக்கடிக்கார
ஐம்பத்தஞ்சு ரூபா, ஐநூற்றி ஐம்பத்தி அஞ்சு, அறுபது ரூபா, அறுபது, ஐநூற்றி அறுபது, அஞ்சு கிலோ, ஐநூற்றி அறுபது.
டோக்கனு எழுதிருச்சு. ஐநூத்தி அறுபது தாமரையா?
ஆமாம், ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது,
நானூத்தி அறுபது எழுபது.
ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது, முப்பத்தி அஞ்சு, நாற்பது ரூபா, நாற்பத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது, பாலு முந்நூ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. யார் மீன் தெரியல எனக்கு, யார் மீன் தெரியல. முந்நூறுரூவா ஏழை இருக்கா இல்லாமா? முந்நூறு, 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 முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி பத்து, இருபது, முப்பது, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது கருப்பு, முந்நூற்றி
கிழங்காங்க கிழங்க கமல் நல்ல அள்ளி அள்ளி வச்சுக்க வந்துடுறேன்.
முடிஞ்சா முடிஞ்சா கிழங்கா நானூறு, கிழங்கா நானூறு, நானூத்தி பத்து, ஐநூறு, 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 கிழங்கா ஐநூறு, ஐநூறு, நிச்சயமானா கிழங்கா ஐநூறு, அசோக்கு ஐநூறு, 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 அசோக்கு ஐநூறு, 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 கிழங்கா ஐநூறு, ஐநூறு,
ஐம்பது, முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஐம்பது ரூபா. யாரு அக்கா, யாருக்கும் வேலை ஏற விலை தாங்க கேட்டாங்க.
ஒரு போன் அடிக்கிறது கிடையாது. ஏழுதாரு
அஞ்சு, செந்தில் ஐநூத்தி அஞ்சு, ஐநூத்தி அஞ்சுப்பா, ஐநூத்தி அஞ்சு, ஐநூத்தி அஞ்சு, கிட்ட வந்து கேளுப்பா, ஐநூத்தி அஞ்சு, ஆ ஆ ஓகே ஓகே, ஐநூத்தி ஐம்பது, நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐநூத்தி ஐம்பது,
கிலோ எண்பது நூறு கிலோ தான் இருக்கு.
தம்பி
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது,
விலை ஒண்ணு பாத்துட்டீங்களா? எனக்கு ரவுண்ட் நீ அம்மா தான் ரவுண்டா போட்டு வாங்கி.
ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபா கொடுத்து கிழங்கா.
ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது,
ஐநூத்தி ஐம்பது ஐநூத்தி ஐம்பது கொடுத்து கிழங்கா.
தனியா போட்டியா?
ஐநூத்தி எழுபது, எழுபதுப்பா, ஆ எழுபத்தஞ்சுப்பா, ஐநூத்தி எழுபத்தஞ்சு. இல்ல இல்ல சொல்ல சொல்லியா சொல்லியா, ஐநூத்தி எழுபத்தஞ்சு, ஐநூத்தி எழுபத்தஞ்சு, ஐநூத்தி எழுபத்தஞ்சு, ஐநூத்தி எழுபத்தஞ்சு.
சரி, ஐநூத்தி எழுபத்தஞ்சு கொடுத்து நம்ம கையில தான் நிற்கிப்பா.
இந்த வர அவங்கள அவங்களும் அள்ளிக்கட்டும். ஐநூத்தி எழுபத்தஞ்சு. செந்தில் என்ன தான்
எண்பது ரூபா.
எண்பது, ஐநூத்தி எண்பதுப்பா. எடு நீ நீ அள்ளிப்படா, அள்ளிப்படுப்பா.
எடு எடு எடு. முத்து அள்ளி போடு.
அஞ்சு மணி கிழங்கு ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இருக்குப்பா, ரெண்டு கிலோக்கு கிழங்கு ரெண்டு எழுநூறு இருக்கு. ஏய்.